இன்று மாலை ஐந்து மணி முதல் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களுக்கு இடையேயான பேருந்துகளை இயக்க மாட்டோம் என ஏழு சங்கங்கள் கூட்டாக அறிவித்துள்ளன. இது தொடர்பாக தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கங்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி மாநிலங்களுக்கு இடையேயான ஆம்னி பேருந்துகளை இயக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. கடந்த ஏழாம் தேதி தமிழ்நாட்டில் இருந்து கேரளாவிற்கு சென்ற நூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகளில் கேரளா போக்குவரத்து துறை திடீரென முப்பதுக்கும் மேற்பட்ட பேருந்துகளை பிடித்து மொத்தம் எழுபது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இதேபோல் கடந்த ஏழு நாட்களாக கர்நாடக போக்குவரத்து துறை தமிழ்நாடு பதிவெண் கொண்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பேருந்துகளை தடுத்து ஒவ்வொன்றுக்கு இரண்டு புள்ளி இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து மொத்தம் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. கடந்த ஏழாம் தேதி இரவு எட்டு மணி முதல் தமிழ்நாட்டில் இருந்து கேரளா நோக்கி இயக்கப்படும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இதனால் இரு மாநிலங்களுக்கும் இடையேயான போக்குவரத்து பாதிப்புடன் தமிழகத்தில் இருந்து சபரிமலைக்கு செல்லும் பயணிகளுக்கும் சிரமம் ஏற்படும் சூழல் நிலவுகிறது. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் இடையேயான ஆம்னி பேருந்துகளுக்கு காலாண்டு அடிப்படையில் தமிழ்நாடு சாலை தொகை ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம், ஏ ஐ டி பி சாலை தொகை தொன்னூறாயிரம் மற்றும் கேரளா அல்லது கர்நாடக சாலை தொகை சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் என வருடத்துக்கு மொத்தம் நான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் வரை செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இன்று மாலை ஐந்து மணி முதல் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் புதுச்சேரி ஆகிய மாநிலங்களுக்கு இடையேயான ஆம்னி பேருந்து சேவைகள் முழுமையாக நிறுத்தப்பட உள்ளன என்று அந்தந்த மாநில பேருந்து உரிமையாளர்கள் சங்கங்கள் ஒருமனதாக அறிவித்துள்ளன. மேலும் தமிழக அரசு மற்றும் முதலமைச்சர் கேரளா மற்றும் கர்நாடக அரசுகளுடன் ஆலோசித்து அந்த மாநில பேருந்துகளுக்கும் சாலை தொகையில் விலக்கு வழங்கி மாநிலங்களுக்கு இடையேயான பேருந்து சேவைகள் சீராக நடைபெறும் வகையில் நடவடிக்கை எடுக்குமாறு பேருந்து உரிமையாளர்கள் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன.